ஹாய் ஃபேமிலிஸ், நம்ம சூப்பரான ஒரு பிரியாணி எண்ணெய் கத்திரிக்காய் பார்க்கலாம். அதுக்கு வந்து கத்திரிக்காய் அதெல்லாம் ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து வேர்க்கடலை எள்ளு இதையும் வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை வந்து இதில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதே எண்ணெயில் வந்து கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து வெந்தயம்லாம் போட்டு இது நல்லா வறுக்குங்க. வெங்காயம்லாம் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கணும். கலர் நல்லா கலர் மாறணும். இது நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் இதே நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியெல்லாம் போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதையும் வந்து நல்லா இது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துருக்கேன். தனியா தூள் ரொம்ப முக்கியம். அப்போ இதோட டேஸ்ட்டுக்கே பார்த்திங்கன்னா தனியாத்தூள் தான் ரொம்ப முக்கியம். தனியா தூள் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காவும் இதுலேயும் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காவும் நல்லா வதங்கணும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த டைமில் கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளியை வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். அந்த புளி தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறமா இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கணும். புளியிலே பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காய் நல்லாவே வெந்துடும். ஸோ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை இதுலேயும் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு சூப்பரான பிரியாணி எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து பிரியாணி செஞ்சிங்கன்னா இதே மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃபேமிலிஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.